GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Tiruvannamalai மாவட்டம் ஆரணிக்கு அடுத்த சதுப்பேரிப்பாளையம் ஊராட்சியில் அமைந்துள்ளது சென்னாந்தல் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி சம்பத். இவருக்கு 2 மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் லிங்கேஸ்வரனுக்கு 42 வயதாகிறது. இளைய மகன் பாண்டியனுக்கு 35 வயதாகிறது. இவர்கள் இருவருக்கும் சொந்தமாக அதே பகுதியில் 4 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். சமீபத்தில் லிங்கேஸ்வரனும் பாண்டியனும் தங்களுடைய விவசாய நிலத்தில் நெற்பயிர் நடவு செய்துள்ளனர். இவர்கள் நடவு செய்துள்ள நெற்பயிர்களில் எலி தொல்லைகள் அதிகமாக இருந்துள்ளது. நள்ளிரவு நேரத்தில் விவசாய நிலத்தில் உலாவும் எலிகள் அங்குள்ள நெற்பயிர்களை சேதப்படுத்தி வந்துள்ளது. இதனிடையே எலி தாக்குதலை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் கடந்த 5ஆம் தேதி தங்களுடைய விவசாய நிலத்திற்கு வந்த அண்ணன் தம்பி இருவரும் நிலத்தை சுற்றியுள்ள வரப்புகளில் எலி மருந்து கலந்த அரிசியை தூவியிருக்கிறார்கள். இந்நிலையில் லிங்கேஸ்வரன் நிலத்தின் வழியாக மேய்ச்சலுக்காக வந்த 6 மயில்கள் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்துள்ளது. அந்த நேரத்தில் விவசாய நிலத்தில் இருந்த விஷம் கலந்த அரிசியை சாப்பிட்டு விட்டு சென்ற மயில்கள் திடீரென அருகில் உள்ள நிலத்தில் மயங்கி விழுந்துள்ளது. யாரும் எதிர்பாராத சமயத்தில் அடுத்த சில நிமிடங்களில் அந்த 6 மயில்களும் அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்துள்ளது. இதனை பார்த்த அப்பகுதி கிராம மக்கள் இது குறித்து ஆரணி வனத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு நேரில் வந்த வனத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் உயிரிழந்த 6 மயில்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவண்ணாமலை மாவட்ட வனத்துறை அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தனர். அதன் முடிவில் உயிரிழந்த 6 மயில்களும் விஷம் கலந்த அரிசியை சாப்பிட்டு உயிரிழந்தது தெரிய வந்தது. தகவல் அறிந்த சென்னானந்தல் VAO, Arani வனச்சரக அலுவலர் ரவிக்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து நில உரிமையாளர் லிங்கேஸ்வரன் மற்றும் அவரது சகோதரர் பாண்டியன் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். தற்போது அவர்களை திருவண்ணாமலை மாவட்ட வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மயில் சாவடிச்சுட்டு ஒரு விவசாயி பிடிச்சி வராங்க சீனிவாசபுரத்துலேயே. ஆமாம், கேட்டு கன்ஃபார்மாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. மயில் சாவடிச்சுட்டு ஒரு விவசாயி பிடிச்சி வராங்க சீனிவாசபுரத்துலேயே. ஆமாம், கேட்டு கன்ஃபார்மாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. மயில் சாவடிச்சுட்டு ஒரு விவசாயி பிடிச்சி வராங்க சீனிவாசபுரத்துலேயே. ஆமாம், கேட்டு கன்ஃபார்மாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.